களை வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஓம் சுபா ஏஜென்சியில் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். 3 கலப்பு கொடுக்குறோம். 2 வேரியண்ட்டில் 3 கலப்பு கொடுக்குறோங்க. இதனுடைய முக்கியமான பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா களை வெட்டலாம், அதுக்கு அடுத்தது மண் அணைக்க முடியும், தென்னை மரம் மாமரத்துக்கெல்லாம் வாழை மரத்துக்கெல்லாம் வட்டப்பாத்தி போட்டுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு நெல் அறுவடை இயந்திரம் இதில் பயன்படுத்த முடியும், ட்ராலியாக செட் பண்ண முடியும், மருந்தடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி பல ஒரே மிஷினில் பல விதமான வேலைகளை செய்ய முடியுங்க. இதுக்கு வந்து எர்த்தாகர்னு சொல்லுவோம். இந்த எர்த்தாகர் வந்து அதாவது எர்த்தாகர் குழி போடும்போது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுக்கும்போது சுலபமாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக வீல் வச்ச எர்த்தாகர் நம்ம கொடுக்குறோங்க. இதுக்கு பேர் ட்ராலி டைப் எர்த்தாகர்னு சொல்லுவோம். இந்த பால் கறவை இயந்திரத்தோட சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா ஆஃபர் ப்ரைஸில் எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் கொடுக்குறோங்க. இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் எதுக்குன்னா மாட்டுக்கு தீவனம் அறுக்கணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த விஏஏ சாமி அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து 5 HPங்க. இந்த மாடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடர் வந்து களை வெட்டுறதுக்கு 2 அடி, ஒரு 1.5 அடியில் இருந்து 2 அடி 3 அடி வரைக்கும் களை வெட்டி அந்த செடிங்களுக்கு மண் அணைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வீடராக இருக்குங்க. எல்லா ப்ரஷ் கட்டரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதுகில் மாட்டி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எலக்ட்ரிக்லேயே இருக்கும். ப்ரஷ் கட்டரை வந்து மாட்டுக்கு தீவனத்தை நறுக்கி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ப்ரஷ் கட்டரை நம்ம இதோட ஆஃபர் ப்ரைஸ்லேயே நம்ம இப்போ கொடுத்துட்டு வரோம். பால் கறவை இயந்திரம் வாங்குறவங்களுக்கு விதை போடுற மிஷின் நிலக்கடலை. இது வருஷத்தில் 2 விதமான வருங்க, 2 விதத்தில் வரும், 2 சீசனில் இருக்கும். இதுக்கு வந்து கடலை போடுறதுக்காக பண்ணுறோம். பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்டி மக்காச்சோளம் நிலக்கடலை. இதில் வந்து 2 மாடல் இருக்குது. ஒன்று ட்ரை பெட்டி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1 பெட்டி. தரணி ரொட்டவேட்டர். இந்த தரணி ரொட்டவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 பிளேடு, 42 பிளேடு, 48 பிளேடுங்கிற மாதிரி இருக்கும். டிராக்டரில் இயங்கக்கூடியது. இது வந்து உழவு பயன்படுத்துறதுக்கும் சேத்து உழவுக்கும் பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம ஓம் சுபா ஏஜென்சி நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் தொடங்கி இன்றைக்கி 5 மாவட்டத்தில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் பண்ணி இம்போர்ட் பண்ணி இம்போர்ட்டர்லேருந்து நம்ம வந்து சின்ன ஸ்ப்ரேயர்லேருந்து அறுவடையிலேருந்து நம்ம வந்து நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோங்க. அதுக்கு தான் நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் அறுவடைங்கிறது ஸ்ப்ரேயர், பேட்டரி ஸ்ப்ரேயர்லேருந்து 2 லிட்டர் ஸ்ப்ரேயர்லேருந்து நெல் நடவுலேருந்து எல்லாம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மிஷினை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் இப்போ ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறது வந்து தரணி ரொட்டவேட்டர். இந்த தரணி ரொட்டவேட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 36 பிளேடு, 42 பிளேடு, 48 பிளேடுங்கிற மாதிரி இருக்கும். டிராக்டரில் இயங்கக்கூடியது. இது வந்து உழவு பயன்படுத்துறதுக்கும் சேத்து உழவுக்கும் பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து 36 பிளேடு, 42, 48ன்னு இருக்கும். இதில் சிங்கிள், மல்டி, செயின், கீரு அப்படிங்கிற 4 விதத்தில் இருக்குதுங்க. இந்த ரொட்டவேட்டருக்கு வந்து அரசு மானியமும் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா விதை போடுற மிஷின் நிலக்கடலை. இது வருஷத்தில் 2 விதமான வருங்க, 2 விதத்தில் வரும், 2 சீசனில் இருக்கும். இதுக்கு வந்து கடலை போடுறதுக்காக பண்ணுறோம். பிரத்யேகமாக வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்டி மக்காச்சோளம் நிலக்கடலை. இன்றைக்கி கடலை போடுறதுக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பிட்ட இடைவெளியில் போடணுங்கிறதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக செஞ்சுருக்கிற நிலக்கடலை பெட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா சீசன்லேயும் போட்டுக்கலாம். அதேமாதிரி சித்திரை வைகாசி அப்படிங்கிற இந்த டைம்லேயும் ஆடிப்பட்டத்துலேயும் போடுறதுக்கு பயன்படுங்க. டிராக்டர் மூலிமா விதைக்கக்கூடிய நிலக்கடலை பெட்டி. இதில் வந்து 2 மாடல் இருக்குது. ஒன்று ட்ரை பெட்டி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 பெட்டி. அதாவது மக்காச்சோளம் நிலக்கடலை ரெண்டும் போடுறதுக்கு, கடலை மட்டும் போடுறதுக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேலர். இன்றைக்கி நெல் அறுவடை முடிஞ்சிருச்சுன்னா அடித்து முடித்த உடனே தோட்டத்துலேயே இன்றைக்கி அறுவடையெல்லாம் பண்ணி முடிச்சிடறோம், நெல் அடித்து முடிச்சிடுறோம். இந்த நெல் அறுவடை மிஷினை வந்து பில்லு வைக்கோல் வந்து வீணாகாமல் மாட்டுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு பேலர் இதுங்க. இது வந்து தரணி கம்பெனியில் தயாரிப்பில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்தில் 40 கட்டு வரைக்கும் கட்ட முடியும். அது முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழுது வராத அளவுக்கு ஒரு நுணுக்கமான மெத்தேடில் நம்ம செஞ்சுருக்கிறோங்க. தரணி கம்பெனி இன்றைக்கி வந்து ரொம்ப காலமாக இருக்கிறதுனால இவங்களுடைய ஒவ்வொரு தயாரிப்பும் வந்து புதுசு புதுசாக கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக என்ன மக்களுக்கு விவசாயிக்கு வந்து செலவினங்கள் குறைவாகவும் அதிகப்படியான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இதில் வந்து கொடுக்குறதுங்கிறது பேலருங்க. இது நெல் பில்லை வந்து சுற்றி கட்டு வச்சு கொண்டுட்டு வர்றதுக்காக பயன்படுத்துகிறோங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து பால் கறவை இயந்திரம். மாடுங்களுக்கு பால் கறவை இயந்திரம் இன்றைக்கி மக்கள் எல்லாத்துக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி மாடு இல்லாத ஒரு விவசாயி இருக்கவே மாட்டாங்க. நம்ம அந்த காலத்துலேயே சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மாடாவது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற மாடு பால் கறக்கிறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது வந்து இருக்குங்க. இதில் வந்து 2 மாடல் இருக்குதுங்க. ஒரு மாடல் வந்து கரண்ட்டு இல்லைனால கறக்கக்கூடிய ஒரு விதம், கரண்ட்டு இருந்தால் மட்டும் கறக்கக்கூடியது. ஒரு மாடில் இருந்து 5 மாடோ அல்லது 8 மாடோ இருக்கிறவங்களுக்கு பிரத்யேகமாக குறைவான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பால் கறவை இயந்திரமும், 10லேருந்து 20 மாடு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பண்ணை கறக்கிறவங்களுக்கு ஒரு இயந்திரமும், அந்த மாதிரி 2 மாடலில் நம்ம வச்சுருக்கிறோங்க. இந்த பால் கறவை இயந்திரத்தோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா ஆஃபர் ப்ரைஸில் எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் கொடுக்குறாங்க. இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் எதுக்குன்னா மாட்டுக்கு தீவனம் அறுக்கணும். இந்த தீவனம் அறுக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரஷ் கட்டர் நம்ம பிரத்யேகமாக கொடுக்குறோம். எல்லா ப்ரஷ் கட்டரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதுகில் மாட்டி தான் அறுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எலக்ட்ரிக்லேயே இருக்கும். ப்ரஷ் கட்டர் வந்து மாட்டுக்கு தீவனத்தை நறுக்கி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ப்ரஷ் கட்டரை நம்ம இதோட ஆஃபர் ப்ரைஸ்லேயே நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். பால் கறவை இயந்திரம் வாங்குறவங்களுக்கு இதை வந்து எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம செடிங்களை நடுவோம். ஏன்னா விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னம்னாவே ஏதாவது செடி கொடி நடக்கணும். தென்னை, மா, வாழை இந்த மாதிரி நடவு நடுறதுக்காக குழி போடுற இயந்திரம் வச்சுருக்குறோங்க. இதுக்கு வந்து எர்த்தாகர்னு சொல்லுவோம். இந்த எர்த்தாகர் வந்து அதாவது எர்த்தாகர் குழி போடும்போது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுக்கும்போது சுலபமாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக வீல் வச்ச எர்த்தாகர் நம்ம கொடுக்குறோங்க. இதுக்கு பேர் ட்ராலி டைப் எர்த்தாகர்னு சொல்லுவோம். இதில் திசு வாழையிலிருந்து மாஞ்செடி நடுற வரைக்கும், தென்னை நடுற வரைக்கும் இதுக்கு உண்டான இந்த பிட்டு மட்டும் மாற்றிக்கலாம். 3 inch, 4 inch, 8 inch, 10 inch, 12 inch, 24 inch வரைக்கும் ஒரே மிஷினில் போட்டு பண்ண முடியுங்க. இது வந்து எர்த்தாகர்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம அடுத்தது நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா களைவெட்டுற மிஷினு. இந்த தயாரிப்பெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறோம். இதெல்லாம் சுபா வீடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அரசு மானியத்துலேயும் கொடுத்துட்ருக்குறோம். சுபா வீடர் எதுக்குன்னா களை வெட்டணும், ஒரு டிராக்டர் வேணும். இப்போ ஒரு அந்த காலத்துலலாம் உழவு செய்யணுன்னா ஏர் மாட்டை மட்டுமே நம்பிகிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் நம்பிகிட்டு இருந்தோம். இப்போ டிராக்டரே இல்லைன்னாலும் ஏர் மாடே இல்லைன்னாலும் உழவு செஞ்சு அதன் மூலிமா வெள்ளாமை எடுக்க முடியுங்கிறதுக்காக கொடுக்குறது தான் பவர் வீடருங்க. பவர் வீடர் அப்படிங்கிறது 10 HPலேருந்து 6 HP வரைக்கும், குறைஞ்சது 5 HPலேருந்து 10 HP வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லா மாடல்லையுமே நம்ம பவர் வீடர் இருக்குது. இது வந்து எல்லாமே நம்மளுடைய சுபாவுடைய தயாரிப்பில் இருக்குங்க. இது நீங்கள் எல்லாமே பார்க்கலாங்க. முதல்ல நம்ம 5 HPலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த VAA சுவாமி அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து 5 HPங்க. இந்த மாடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடர் வந்து களை வெட்டுறதுக்கு 2 அடி, ஒரு 1.5 அடியில் இருந்து 2 அடி 3 அடி வரைக்கும் களை வெட்டி அந்த செடிங்களுக்கு மண் அணைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வீடராக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது 7 HPயில் பெட்ரோல் வண்டியில் செல்ஃப் ஸ்டார்ட்டு. இது நம்ம சுபா வீடரில் நம்ம கொடுக்குறோம். 7 HPயில் 7.5 HPயில் பெட்ரோலில் செல்ஃப் ஸ்டார்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை லேடிஸ் ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் கீ போட்டு சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணி மண் அணைச்சிக்கலாம். இதனுடைய முக்கியமான பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா களை வெட்டலாம், அதுக்கு அடுத்தது மண் அணைக்க முடியும், தென்னை மரம் மாமரத்துக்கெல்லாம் வாழை மரத்துக்கெல்லாம் வட்டப்பாத்தி போட்டுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு நெல் அறுவடை இயந்திரம் இதில் பயன்படுத்த முடியும், ட்ராலியாக செட் பண்ண முடியும், மருந்தடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி பல ஒரே மிஷினில் பலவிதமான வேலைகளை செய்ய முடியுங்க. அது இந்த ஓம் சுபா ஏஜென்சிங்கிற மிஷினில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு மிஷினில் ஒரு 15 விதமான வேலைகளை இதில் செய்ய முடியுங்க. அது அத்தனைக்கும் உண்டானது இருக்குங்க. இது வந்து 7 HP light வண்டி இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீசல் இருக்குது. நம்மளுடைய 7.5 HPயில் டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையிலேயே நம்ம மக்களுக்கு நம்ம கொடுக்குறோங்க. நேரடியான தயாரிப்பில் கொடுக்கறதுனால மற்ற கம்பெனி பண்ணாததை விட நம்ம வந்து ரொம்ப குறைவாக மக்களுக்கு விவசாயிகளுக்கு ரொம்ப குறைவான விலையில கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது 7.5 HPயில் டீசல் வித் செல்ஃபு.
இதோட நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா அட்டாச்மெண்ட்ஸு நம்ம கொடுக்குறோங்க. அட்டாச்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு பெட்ரோல் வண்டியாக இருந்தால் கார்பரேட்டர் கொடுக்குறோம், ஸ்பார்க் பிளக் கொடுக்குறோம், ஆயில் சீல் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கிளட்சு கேபிள் கொடுக்குறோம், 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். டீசல் வண்டியாக இருந்தால் நாசில் கொடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நாசில் பிளஞ்சரோடு சேர்த்து கொடுத்து வாரண்டி 1 இயர் வாரண்டி கொடுத்து குறைவான விலையில் நம்ம டீசல் மிஷின் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோங்க. இதில் செல்ஃபோடு இருக்குது. Petrol and diesel self without self ரெண்டு மாடல்லே இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 10 HPயில் சுபா வீடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் ரோட்டரியில் கொடுக்குறோம். பேக் ரோட்டரி அப்படின்னா கொஞ்சம் கூட வைப்ரேஷன் வராமல் டிராக்டர் மாதிரி வண்டி டயர் மூவ் ஆகிட்டு இருக்கும், பின்னாடி களை வெட்டும். அதை களை வெட்டும் போது உங்களுக்கு டிராக்டர் மெத்தட்லேயே இருக்கும். இதனால் பயன்படுத்துறது வந்து ஒரு 60-65 வயசில் இருக்கக்கூடிய ஒரு தாத்தாவாக இருக்கிறவர் கூட இதை உழவு ஓட்டி விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறோம். உடம்பு அலுப்பு இல்லாமல் விவசாயி வந்து கஷ்டப்படாமல் வேலை செய்யறதுக்கு ஒரு இதை பண்ணுறது தான் நம்ம 10 HPயில் சுபா வீடர் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட கோ கண்டென்ட் நிறைய மிஷினரிஸ் நம்ம இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோம் சுபா ஏஜென்சியோட பார்ட்னர் கம்பெனி வீமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல், டீசல், டீசலில் பேக் ரோட்டரி 6 HPயில் பேக் ரோட்டரி, 9 HPயில் பேக் ரோட்டரி, ப்ளஸ் வந்து இது சைடு கிளர்ச்சி. இந்த சைடு கிளர்ச்சி எதுக்குன்னா இருந்த இடத்துல இருந்து வளைக்க முடியும், ஜீரோ லெவல்லையே வட்டம் போட முடியும். இந்த தென்னை மா வாழை அப்படின்னம்னா வட்டப்பாத்தி அமைக்கிறதும் தொட்டி அமைக்கிறதும் ஈஸியாக இருக்குங்க. தூக்கி வளைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடு கிளர்ச்சி கொடுக்குறோம். சென்ட்ரி ரோட்டரி அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா களை வெட்டுறதும் ஈஸியாக இருக்கும், மண் அணைக்கிறதும் இதுலேயே பயன்படுத்திக்கலாம், சேத்தளவுக்கும் பயன்படுத்திக்கலாம், வட்டப்பாத்தியும் போட்டுக்கலாம். ஜீரோ லெவலில் யூடர்னில் 360 டிகிரி சென்ஸில் வட்டம் போட்டு வட்டப்பாத்தியை அமைக்க முடியுங்க. இதில் அதிகமாக நம்ம பயன்படுத்துறது எதுக்குன்னா வாழை, தென்னை இதில் அதிகமாக பயன்படுத்துறதுக்கு முடியும். கரும்புக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஊடுபயிர் எதுவாக இருந்தாலும் பண்ணலாங்க. அதே மாதிரி 2 அடி குறைஞ்சபட்ச இடைவெளி 2 அடியில் பயன்படுத்தலாம். அதிகபட்சம் 4 அடி வரைக்கும் பண்ண முடியுங்க. அந்த வீமாவில் எங்ககிட்ட இருக்கிற வேரியண்ட்டை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 450 பெட்ரோல், அதாவது பூச்செடிங்களில் களை வெட்டுறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக பூச்செடி நமக்கு இது பயன்படுத்துவாங்க. இந்த மாடல் எடுக்கும்போது நானே பூச்செடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி, மல்லிங்கி, சாமந்தின்னு வைப்பாங்க. அதெல்லாம் இடைவெளி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. அதில் பயன்படுத்துறதுக்கு தான் இந்த இடைவெளி குறைவான மிஷினில் நம்ம இடைவெளியை எடுத்து வந்துடுங்க. அதுக்கு அடுத்தது கூடுதலாக 1 அடி 1.25 அடியில் வேணுங்களா, அதுக்கும் மிஷின் இருக்குது. 5.5 HPயில் நம்ம கொடுக்குறோம். வீமா 500ன்னு கொடுக்குறோங்க. நம்ம 2 அடியில் 1 அடியில் இருக்கணுங்களா, பெட்ரோல் வண்டி விலை குறைவில் வேணுமா, அதுக்கும் நம்ம கொடுக்குறோங்க. அதுக்கு அடுத்தது டீசல் இருக்குங்க, 6 HP diesel. இதை வந்து 6 HP டீசலில் செல்ஃப் 9 HPயில் டீசல், 9 HPயில் டீசல் செல்ஃபுங்க. அதுக்கு அடுத்தது 6 HP back rotary. இது எல்லாமே இருக்குது. இது எல்லாம் களை வெட்டுறோம், மருந்தடிக்கிறோம், செடிங்கள்லாம் வைக்கிறோம், எல்லாமே பண்ணி முடிப்போம். அதுக்கு அடுத்தது மருந்தடிக்கணும் அப்படின்னம்னா செடிங்களில் வந்து பயிர் நோய் தாக்காமல் இருக்குதுன்னு அப்படின்னம்னா பேட்டரி ஸ்ப்ரேயர், பெட்ரோல் ஸ்ப்ரேயர். இப்போ நம்ம அடுத்தது நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓம் சுபா ஏஜென்சியோட சாப் கட்டர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். மாடு வச்சிருக்கிற எல்லாருமே தீவனம் வந்து இருக்குங்க. அந்த தீவனம் வந்து வீணாகாமல் இருக்கிறதுக்கு என்ன, மாடு வந்து கழிச்சு விட்டுருவோம், போடுவோம், காஞ்ச தட்டாக இருக்கும், பச்சை தட்டாக இருக்கும், மாடு கடிச்சு சாப்பிடாது. அந்த மாதிரி இருக்கிறதுல மாட்டு தீவனம் வந்து வீணாகாமல் இருக்கிறதுக்காக தான் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி கொடுக்கறதுக்கு தான் நம்ம பயன்படுத்துறது சாப் கட்டருங்க. இந்த சாப் கட்டர் வந்து ஒரு 10 மாடு போட்டோம்னா ஒரு 40% தீவனத்தை மீதிப்படுத்த முடியும். இதில் வந்து பல வேரியன்ட் இருக்குதுங்க. நம்ம தரணி சாப் கட்டர் இருக்குது, ஜிடியில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாடு 4 மாடுன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது, பண்ணைக்கு வேணுங்கிறவங்களுக்கு இருக்குது. குறைஞ்சபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மினி சாப் கட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாடு 5 மாடு தான் இருக்குன்னா அவங்களுக்கு குறைவானதில் இருக்குதுங்க. ஒரு 10 மாடு வச்சுருக்கேன்னா அதுக்கு உண்டான சாப் கட்டர் இருக்குதுங்க. ஒரு பெரிய பண்ணை வச்சுருக்கிறோன்னா அதுக்கு உண்டான சாப் கட்டர் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட 15,000 ரூபா குறைஞ்சபட்ச விலை 15,000 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 40,000 ரூபா வரைக்கும் நம்ம சாப் கட்டர் இருக்குங்க. இந்த சாப் கட்டர்னால பயன்படுத்தும் போது மாட்டுத் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து 40% சேமிக்க முடியும். ஒரு 10 மாட்டுக்கு கொடுக்குற தீவனத்தை 14 மாட்டுக்கு கொடுக்க முடியுங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் மாட்டு தீவனம் இருக்கக்கூடியதுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பால் கறக்கிற மிஷின் பார்த்தோம், இப்போ மாட்டுக்கு தீவனம் இருக்கிற மிஷின் பார்த்தோம். களை வெட்டுற மிஷின்னு நம்ம பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா அந்த களை வெட்டி முடித்தோம், செடி நட்டுட்டோம். அந்த செடி நட்டதுக்கு உண்டான அத்தனை வேலையும் செஞ்சாச்சு. அதில் வந்து பயிரில் நோய் தாக்குச்சுன்னா அதை மருந்தடித்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு முறையும் மருந்து அடிக்கிறவங்கள நம்ம தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டுட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத தனிப்பட்ட முறையில் கூப்பிடாம நம்மளே பயன்படுத்திக்க முடியுங்கிறதுக்காக தான் நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயரை கொடுக்குறோங்க. இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 விதமான வேரியண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. சிங்கிள் பம்ப், டபுள் பம்ப்னு கொடுக்குறோம். அந்த டபுள் பம்பு கொடுக்குறதுல ஹையாக இருக்கணும், நிறைய இதுங்கிறோம். லாங் டைம் வேணுங்கிறவங்களுக்கு நம்ம ஆதியோகியில் பூமிங்கிற ஒரு ஸ்ப்ரேயர் கொடுத்துருக்குறோம், சக்திங்கிற ஸ்ப்ரேயர் ஒன்று கொடுத்துருக்குறோம், கிஷான் அப்படிங்கிற ஒரு ஸ்ப்ரேயர் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயர் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் 3000லேருந்து 4000 ரூபா வரைக்குமே கொடுத்துருக்குறோம். Double pump, double battery, 12 AMH பேட்டரியோடு சேர்த்து நல்ல லைஃப் வரக்கூடியதாக கொடுக்குறோம். ஒரு வருஷம் வாரண்டிலையும் கொடுக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக யார் எங்கேருந்து கேட்டாலும் சப்ளை பண்ணுறோம். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு வித்தின் 24 ஹவர்ஸுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி விட்றோங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் வீடர்களை நம்ம கொடுத்தோம்னாலும் 24 மணி நேரத்தில் அவங்களுக்கு ஆன் டைம் வந்து ஸ்பாட்டில் போய் சேரும். டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நம்ம ஓம் சுபா ஏஜென்சியில் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் தமிழ்நாடு முழுக்க நம்ம தரோம். 24 மணி நேரத்தில் கொடுக்குறோம். சர்வீஸ் வந்து 48 மணி நேரத்துக்குள்ளே ரீடைஃபை பண்ணுறோம். நம்ம இதுக்காக பிரத்யேகமாக சர்வீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சுபா ஏஜென்சி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லாத ஒரு இடத்துல சர்வீஸ் ஸ்டேஷன் நம்ம பெருசாக அமைச்சிருக்கிறோம். 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் மிஷினரிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் ஸ்டேஷன் தனிப்பட்ட முறையில் ஸ்பெசிஃபிக்காக வச்சுருக்கிறோம். 15 மெக்கானிக்கில் போட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. 15 விதமான கம்பெனிஸோட டைஅப்பில் இருக்கிறோம். எந்த ஸ்பேர்ஸ் வேணும்னாலும் நம்மளை அணுகலாம். A to Z எல்லாமே கிடைக்கும். ஸ்பேர்ஸ் வந்து ஒரு மூடியிலேருந்து ஒரு ரப்பர்லேருந்து நிப்பல் வால்வு வரைக்கும் கிடைக்கணுன்னாலும், இன்ஜின் ஸ்பேர்ஸ்லேருந்து இன்ஜினே உங்களுக்கு மாற்றணுன்னாலும் நம்ம ஓம் சுபா ஏஜென்சியில் அனைத்து விதமான, நம்ம மட்டும் கிடையாது, நம்ம ஓன் பிராண்ட் மட்டும் கிடையாது, அதர் பிராண்ட்ஸுக்குமே எல்லா பிராண்ட்ஸுக்கும் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். மெயினாக நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த டைமில் எல்லா விதமான நிறுவன கம்பெனிகளுடைய ஸ்பேர்ஸ் அனைத்தும் எங்ககிட்ட கிடைக்கும். அதே மாதிரி சர்வீஸ் பண்ணவே முடியாதுங்கிறத கூட டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய செய்யறதுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் பிரத்யேகமாக நம்ம போட்டு சர்வீஸ் ஸ்டேஷன் பெருசாக வச்சுருக்கிறோம். சர்வீஸ் ஸ்டேஷன் வந்து இங்கேருந்து தருமபுரியிலேருந்து 15வது கிலோமீட்டர் பெரியாம்பட்டிங்கிற ஏரியாவில் இதுக்குன்னு பவர் வீடர் சர்வீஸ் ஸ்டேஷன். எல்லாருக்குமே கார் சர்வீஸ் கேட்டிருப்பீங்க, லாரிக்கு போட்டிருப்பீங்க, வேறு இட்டாச்சி ஜேசிபிக்கு எல்லாம் இருக்கும். பவர் டில்லருக்கு பவர் வீடருக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் தனிப்பட்ட முறையில் இருக்காது. நம்ம மட்டும்தான் ஃபஸ்ட்டு டைமாக பவர் வீடர் பவர் டில்லருக்காக சர்வீஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்கிறத நம்ம மட்டும்தான் பண்ணியிருக்கிறோங்க. ஆல் பிராண்ட் எல்லாத்துக்குமே பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இதுக்கு முன்னாடி நம்ம பவர் வீடர் பார்த்தீங்களா, அந்த பவர் வீடரில் என்னென்ன 15 விதமான அட்டாச்மெண்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம். அதில் இப்போ ஒரு சில குறிப்பிட்ட பவர் வீடர் அட்டாச்மெண்ட்ஸை நம்ம காட்டுறோம். இது வந்து நம்ம களை வெட்டுறோம். களை வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஓம் சுபா ஏஜென்சியில் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். 3 கலப்பு கொடுக்குறோம். 2 வேரியண்ட்டில் 3 கலப்பு கொடுக்குறோங்க. இது வந்து மணல் வந்து சரள மண்ணாக இருக்கிறதோ இல்லை மண் வந்து அதிகமாக புத மண்ணாக இருக்கிறதுக்கு களை வெட்டுறதை போட்டு வெட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஏர் கலப்பு மாதிரி கொடுத்துக்கலாங்க. இது வந்து டிச்சிங் பிளேடு. இது வந்து புழுதிக்கும் ஓட்டலாம், சேத்தளவுக்கும் ஓட்டலாங்க. களை வெட்டுறதுக்காக பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆழம் கூடுதலாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது டிராக்டர் மெத்தடில் இருக்கக்கூடிய கலப்பை நம்ம கொடுக்குறோங்க. இது 3 கலப்பை தான். இதில் 3 கலப்பையும் இருக்குது, 5 கலப்பையும் இருக்குது. ஒவ்வொரு வீடருக்கும் உண்டான அட்டாச்சுங்க. இது நம்ம களை வெட்டி முடிச்சதுக்கு பிறகு மண் அணைக்கிறதுக்கு வேணும்னா இந்த மாதிரி பார் தகரம் போட்டு நம்ம கொடுக்குறோங்க. இது நம்ம கொடுக்குறோம். ஓம் சுபா ஏஜென்சிங்கிற பேர்லேயே போட்டு நம்ம இந்த மாதிரி டிச்சிங் பிளேட் கொடுக்குறோம். அதுக்கடுத்து சேத்தொளவு வேணுங்களா பாருங்க, இந்த கேஜியில் போட்டு 9 ஹெச்பிலையும் சேர் ஓட்டலாம், 7 ஹெச்பிலையும் சேர் ஓட்டலாம். 7 ஹெச்பி நம்ம கொடுக்குறது 7 ஹெச்பிலையும் சேர் ஓட்ட முடியும். இது வந்து சேர்த்து கலப்பைக்கு கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ரொம்ப ஈரமாக இருக்கும், மண் அணைக்க வேண்டியது இருக்கும், கடம்பங்காடெல்லாம் இருக்குதுன்னா மண்ணை அணைக்கிறதுக்காக இரும்புகள் நம்ம 2 விதமான செட்டப்பில் கொடுக்குறோம். பேலன்ஸ் பண்ணி குறுகுன காடாக இருந்தால் இதை போட்டுக்கலாம், கொஞ்சம் அகலமாக இருக்கிற தோட்டமாக இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை மரம் தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி போடுறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் களை வெட்டி முடிச்சுட்டு போடுறது. அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்பைரல் ரிஜர் தனியாக நம்ம கொடுக்குறோங்க. இந்த நம்ம ஒவ்வொரு வீடருக்கும் ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டும் செய்து கொடுக்குறோம். இந்த ஸ்பைரல் ரிஜர் போடும்போது மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி அமைக்கிறது ஸ்பெசிஃபிக்காக இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து பன் ஃபார்மர் பன் மேக்கர்னு சொல்லுவோம். இப்போ மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மல்ச்சிங் ஷீட் போடுறதுக்காக பன் மேக்கர் கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம ஓம் சுபா ஏஜென்சியில் தாங்க கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஒன் சைடு ரிஜர், அதாவது ஒரு பக்கமாக தென்னை மரத்துலேருந்து பாத்தி காமிச்சிருந்தா 8 அடி 10 அடி அகலம் வேணும் வாழை மரத்துக்கு வேணும்னா ஒன் சைடு ரிஜர் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது இந்த HDP pump போட்டு மருந்தடிக்கிறது செட் பண்ணுறதுக்கு மருந்தடிக்கிறது கொடுக்குறோங்க. இது எல்லாமே ஒரு மிஷினில் செய்ய முடியும். இப்போ நம்ம பார்த்துருக்கிற அத்தனை அட்டாச்மெண்ட்டும் 7.5 HP Om Subha agency power வீடரில் பெட்ரோல், டீசல், பெட்ரோலில் செல்ஃபு, டீசலில் செல்ஃபு, லைட்டு, 9 HP, 8, 10 HP back rotary, இது அத்தனையும் நம்மகிட்ட இருக்குது. இது அத்தனையும் ஒரே இடத்துல கிடைக்கும். இந்த மாதிரி ஒரே மிஷினில் இத்தனை விதமான அட்டாச்மெண்ட்ஸையும் நம்ம போட்டு வேலை செய்ய முடியும். இது இல்லாமல் டெய்லரிங்கு, அதுக்கடுத்து தண்ணி டேங்க் எடுத்துகிட்டு போகிறது, மூட்டை ஓட்டிகிட்டு போகிறதுக்காக டெய்லர், இது எல்லாமே அது தனிப்பட்ட முறையில் இருக்குது. இங்கே இடம் இல்லாததுனால கொண்டுட்டு வந்து வைக்க முடியல. இது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம ஓம் சுபா ஏஜென்சி. தர்மபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் 4 இடத்துங்களையும் நம்ம கிளைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உங்களுக்கு மிஷின் வந்து உங்கள் இடத்துக்கு கிடைக்குங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 9750404666, அதாவது 666. இன்னொரு நம்பர் வந்து 9842986088. இந்த ரெண்டு நம்பரில் எப்போ காண்டாக்ட் பண்ணினாலும் உங்களுக்கு எல்லா விதமான டீட்டெயிலும் கிடைக்கும். தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொருளை வாங்கலாம். இல்லை நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாலும் டெமோ பண்ணிட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.